Hi friends, welcome to Maha channel, Maha be positive. என்னுடைய குட்டியான ஒரு வரலட்சுமி விரதத்தை தான் வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ இதுதான் வந்து சிம்பிளான பூஜை வீட்டில். இப்போ தான் வந்து சென்னை வந்திருக்கோம் அப்படிங்கிறனால ஒரு சின்னதான ஒரு பூஜை வந்து இன்றைக்கி பண்ணணும்.
ப்ரூஸ் குட்டியும் ஜேடி குட்டியும் ரெண்டு பேரும் உட்காந்துட்டு என்ன பார்த்துட்ருக்குறாங்க? ப்ளக்கும் பார்த்துட்ருக்காங்க. ஜெடிமி, ப்ரூஸ், டேய் மொட்டை ப்ரூஸ், அவன் ஏன்டா நோண்டிட்டு இருக்க? ஆ ஜெடிமி இங்கே பாரு, டிஸ்டர்ப் பண்ணுறானோ ஜெடிமியை. அப்பப்போ ப்ரூஸ், ஜெடிமி, அப்பப்பா ரெண்டு பேரும் உண்மை கொடுக்குறாங்கடா, ரெண்டு பேரும் உண்மை கொடுக்குறாங்க. ப்ரூஸ் ப்ரூஸ் ஜேடி ஜேடி உண்மை கொடுக்குதுடா, கடிச்சிட்டு போகிறான் ப்ரூஸு. ஜேடி அவரை லிப் கிஸ்லாம் கொடுக்குறானுங்க. ப்ரூஸ் குட்டி ப்ரூஸ் என்ன பார்க்குறீங்க? எப்போ ரெண்டு பேரும் ஃபேஸ் எக்ஸ்பிரஷனை பார்க்கணுமே. ஜுட்டு குட்டு ப்ரூஸ் என்ன சீரியஸாக பார்க்குறாரு ப்ரூஸ் ஜேடியை.
Live blood worms.
Live blood worms எதுக்கு ப்ளக்கோக்கு போடுறதுக்கா?
இல்லை, எல்லா மீனுக்கும் போடுது.
ம் எல்லாருக்குமே எல்லா மீனுமே சாப்பிடுமா?
ம்.
போட்டுடலாமா பிளட் வார்ம்ஸை? ஆஹா,
இங்கே பாருங்க.
அட்டாக் பண்ணுறாங்களாம் ஃபிஷ்ஷஸ்லாம், அட்டாக் பண்ணுறாங்களாம். ம் பயங்கரமாக பிடிக்க மாட்டேங்குடா.
ம்.
ப்ளக்கோ உட்காந்துருக்குடா இங்கே. சி இங்கே உட்காந்துருக்கு ப்ளக்கோ. க்ரீன் கலரில் தெரியுதா அது? இந்த தான் ப்ளக்கோ வராரு, வெளியில் வராரு. ஸ்விம்லாம் பண்ணாது, ஸ்விம் பண்ணிலாம் வெளியே வராது, அப்படியே நவுந்து நவுந்து தான் வருவார் அவருக்கு. ஸோ இன்னொரு ஃபிஷ் டேங்க் இது. ஸோ இதில் தான் என்னுடைய ஃபேவரட் ஃபிஷ்ஷஸ்லாம் இருக்குது. ப்ளக்கோ அங்கே உட்காந்துருக்கார்.
இப்போ காமிங்க, நல்லா இருக்கும்.
ப்ளக்கோவும் சாப்பிடுமா இல்லையா? அதை
சாப்பிடும், சாப்பிட்டா தான் வரும்.
கீழே இறங்கிருச்சு.